அமுத்திட்டேன். ரெண்டு கை வச்சு அமுத்து.
ஆ, கீழே போட்டுருங்க இது.
இல்லை, கீழே போட்டு ரெண்டு கை வச்சு அமுத்து.
इधर से थोड़ा मट्टी डाल, ये पाइपलाइन का मट्टी डाल।
இது
अभी इधर कितना मट्टी नहीं डालेगा, तो पाइपलाइन लेवल करने के लिए वो मट्टी डालेगा।
என்ன இது சார்? தயவு செஞ்சு போடாதீங்க. நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்றோம், நீங்க போடாதீங்க. இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உடைக்காதீங்க, போடாதீங்க. ஓட்டு சங்கடம் வேண்டாம். நீங்க முதல்ல நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், அது என்னங்கிறத அவங்க வரட்டும். இல்லைன்னா கவுன்சிலர் கூப்பிடுங்க, கவுன்சிலர் வர சொல்லுங்க. இதை நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் பண்றோம்னு சொல்லுங்க. கூட்டமைப்பு சார்பா அப்ஜெக்ஷன் பண்றாங்க, நீங்க வந்து என்னை பார்க்க சொல்லுங்க. இதா, இது பாருங்க, இதா இது என்ன பைப் இது?
நான் வேலை வந்துட்டு நடத்துவேன்.
இப்படி பைப் போட்டீங்கன்னா ஒரு பத்து டன் இருபது டன் லாரி எல்லாம் வந்து அந்த தாங்குமே அது?
வேலை செஞ்சுட்டு இருக்கியா?
சொல்லுங்க. ம் இதா ரெண்டு
சரி, வேற ஏரியா.
பத்து டெண்டர் தான் வர வேண்டாம்.
பைப்பு சேர்த்து ஒன்னா உடைச்சா கூட இதா
நான் பண்ற ஒரு டைம்.
இது பாக்குறியா? இதா சிம்பிளா இருக்கு. ம் இதா.
எதுவும் சப்ளை கொடுத்தாங்க இல்லையா? அவங்க இது பண்ணுங்க. சிக்ஸ் கேஜி பைப்பு
ஏன் பப்ளிக்ல ரோட்ல போடக்கூடிய பைப்பு எவ்வளவு பிராண்டு பைப் இருக்குது.
இல்ல, ஏங்க மகேந்தர்? ஆ?
சப்ளை நம்மளுக்கு கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாங்க.
அப்ப கொடுத்தவங்க கிட்ட அப்ப நம்ம நம்ம கம்ப்ளைண்ட்.